இங்க கரச குளத்துல ஒருத்தன் நடு ரோட்ல படுத்து கிடக்காமனே.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
எவனையா கூட்டு போய் எவனா இப்ப எவனை ஏத்திட்டே என்ன செய்வீரு?
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன்.
சிரிப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
அடிச்ச சரக்குக்கு நடு ரோட்டில் அலப்பறைய கூட்டிய மப்பாண்டி ஹாயா படுத்துக்கிட்டு தலைவன் போன் நோண்டுற ஸ்டைல பாருங்களேன்.
என்னை ஏறுறதுக்கு ஒருத்தன் அப்பன் பிறக்கணும்.
ம் அப்படி போடும்.
இப்படி மாசத்துக்கு நாலு பேர் உசுர வாங்க வராங்களே. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கொப்பம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சின்ன கருப்பன் மகன் வீரையன். வீரையன் உள்ளே வீரனை இறக்கிவிட்டு கோவில்பட்டி அரசு புறநகர் பேருந்தில் தனது சொந்த ஊரான கொப்பம்பட்டிக்கு வந்து கொண்டிருந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் பேருந்து கண்டக்டர் வீரையனை கரசக்குளம் கிராமத்தில் இறக்கிவிட்டு சென்றுள்ளார். ஏன் இறக்கிவிட்டார் தெரியுமா? தலைவன் புல் போதையில் பேருந்தில் அலப்பறையை கூட்டியுள்ளார். இதனால் வீட்டிற்கு செல்ல முடியாமல் வீரன் மது போதையில் நடுரோட்டில் படுத்து தனது செல்போனை மும்முரமாக நோண்டிக் கொண்டிருந்தார். வாகன ஓட்டிகளோ தலைவனை அப்புறப்படுத்த முடியாமல் திணறி உள்ளனர். அப்போது சிலர் வீடியோ எடுத்தும் இந்த அலப்பறையை பார்த்து ஃபன் பண்ணி உள்ளனர். தொடர்ந்து பாவம் பார்த்த கார் டிரைவர்கள் அவரை மீட்டு பேருந்து நிலையத்தில் படுக்க வைத்துள்ளனர். இந்த வீடியோ காட்சியானது வைரலாகி மது பிரியரின் அலப்பறையை கமெண்ட் செய்து வருகின்றனர்.